தமிழ்நாட்டில் திலகரின் பெயரால் திடல் வைத்திருக்கிறோம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பெயரால் சாலைகள் வைத்திருக்கிறோம் கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை என்று காந்தியினுடைய மனைவியின் பெயரால் மருத்துவமனை வைத்திருக்கிறோம் கமலா நேரு பூங்கா என்று நேருவினுடைய மனைவியின் பெயரால் பூங்கா வைத்திருக்கிறோம் நான் கேட்கிறேன் எங்காவது வ வாவு சிதம்பரனார் சாலை உண்டா பாரதியார் தெரு உண்டா யாருக்காவது வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா தயவு செய்து சொல்லுங்க உலகத்திலேயே மாவீரன் அலெக்சாண்டர் உலகத்திலே மகாபெரிய கொடுங்கோலன் செங்கிஸ்கான் இப்படி எழுதினார்கள் ஆனால் என்ன அலெக்சாண்டர் மட்டும் என்ன பூங்கத்து கொடுத்த அடுத்த நாடுகளை கைப்பற்றினார் அவரும் தலைகளை கொய்தார் முதல் முதலாக வெள்ளையனை எதிர்த்து குரல் கொடுத்தது போராடியது நெல்கட்டு செவல் என்று திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற பாளையத்தை ஆண்ட பூலித்தேவன் என்பவன் தன்னுடைய உடலெல்லாம் எல்லாம் நெய்யை ஊற்றிக்கொண்டு வெள்ளையர்களின் ஆயுதக் கடங்கில் தீப்பற்றி வைத்துக் கொண்டு குதித்து அந்த ஆயுத கடங்கை அழித்து வேலுநாச்சியாரின் வெற்றியை சாதகமாக்கியது குயிலி என்கிற அந்த பெண் செய்த தியாகம் அவளுக்கு வயது இருபதுக்குள்ளாகத்தான் வந்து பிரதமர் பேசுகிறார் அவருடைய வார்த்தைகளிலே வருகிறது பல பெயர்களை சொல்கிறார் அவருக்காக என்ன செய்திருக்கிறீர்கள் என்ன தந்தது இந்த நாடு அவர்களுக்கு அதைத்தான் கேட்டேன் நாங்கள் வைக்கிறோமே வடபுலத்தில் இத்தனை பெயர்களை இவ்வளவு மரியாதை தருகிறோமே இங்கே பாடியவர்களுக்காக போராடியவர்களுக்கு நீங்கள் எங்களை பற்றி பேர் தெரிந்து கொள்ள வேண்டும் ஹிட்லர் தலை வணங்கி மன்னிப்பு கடிதம் எழுதியது தமிழன் ஆகிய செண்பகராமனுக்கு எதற்காக இந்த நாட்டை பற்றி அவமானப்படுத்தி நான் ஒருவன் என்று அந்நிய நாட்டின் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்தவிடம் போய் பேசுகிற துணிச்சல் செண்பகராமனுக்கு இருந்தது கடிதம் எழுதினா இறந்து போனவருடைய சாம்பலை மூன்று ஆண்டுகள் மட்டுமே அவரோடு வாழ்ந்த அவருடைய மனைவி லட்சுமி பாய் மேடம் காமா காமா அவர்களால் வளர்க்கப்பட்ட அவர் அந்த அஸ்தியை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு இந்தியாவிற்கு தப்பி வருகிறார் எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தார் தெரியுமா அவன் விரும்பியது நடக்கும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் காத்திருந்தார் ஹிட்லரையே மிரட்டியது ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை அதைத்தான் சொல்கிறேன் வரலாறு மாற்றி எழுதப்பட்டது மறைத்து எழுதப்பட்டது மறந்து போகவில்லை மறைத்து எழுதப்பட்டது மாற்றி எழுத வேண்டும் இதையெல்லாம் நான் திருத்தி எழுதுங்கள் என்று சொல்லவில்லை திருத்தி எழுதுங்கள் விமர்சிக்கிறீர்களே திராவிடம் பேசுகிறோம் ஆம் திராவிடம் தான் பேசுகிறோம் அதுதான் எங்கள் தத்துவம் வணக்கம் ஒரு மிக முக்கியமான இந்த விவாதத்தில் கடமை உணர்வோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்ற பெருமிதத்தோடும் உங்கள் முன்னால் நான் நின்று உரையாற்றுகின்றேன் வந்தே மாதரம் என்ற பாடல் இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆவதை ஒட்டி இரு அவைகளிலும் விவாதம் நேற்றும் நடைபெற்றது இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த பாடல்களே உள்ள சிறப்பை பற்றி எல்லோரும் பேசினார் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த விவாதத்தை நடத்த வேண்டும் என்பதில் அரசாங்கம் மிகுந்த அக்கறையோடு இருந்தது எதிர்கட்சிகள் பல முக்கியமான இன்றைக்கு கொழுந்துவிட்டு இருக்கிற பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று கேட்டபொழுது முதலில் வந்தே மாதரம் தான் பேச வேண்டும் என்று அவ்வளவு வலியுறுத்தி இந்த வாதத்தை முன்னால் கொண்டு வந்தார்கள் வந்தே மாதரம் என்ற பாடலைப் பற்றி பேச விளைந்தவர்கள் பெரும்பாலும் குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சியின் மீதும் மறைந்த பண்டித நேரு அவர்கள் மீதும் வைத்தார்கள் பதிலுக்கு அவர்களும் வைத்தார்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய ஒரு கடமை உணர்வோடு ஆனால் நாங்கள் சில பொறுப்புணர்ச்சோடு இங்கே பேச வேண்டும் இந்த அவையின் இந்த விவாத நேரத்தை நான் மிக முக்கியமாக கருதுகிறேன் ஊருக்கும் உலகத்திற்கும் தெரியாத சிலவற்றை சொல்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன் எல்லோரும் குறிப்பிட்டார்கள் இந்த பாடல் பக்கியம் சந்திர சட்டோபாத்யா என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் எழுத எழுதப்பட்டு பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது எண்பத்தி ரெண்டில் அவர் எழுதிய ஆனந்தமடம் என்கின்ற நாவலில் தொடர் பங்களா தர்ஷன் என்ற பத்திரிகையில் ஒரு தொடராக வெளிவந்தது அது இந்த பாடல் இடம்பெற்று அது மிகுந்த பெற்று உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டதைப் போல எதிர்கட்சி தலைவர் சொன்னதைப் போல ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் கல்கத்தாவில் காங்கிரஸ் மாநாட்டில் அவரால் மெட்டமைக்கப்பட்டு பாடப்பட்டது அது அத்தோடு நிற்கவில்லை அந்த வந்தே மாதரம் என்ற அந்த ரெண்டு சொற்கள் இந்தியா முழுவதும் எதிரொலித்தது விடுதலை வேட்கை கிளர்ந்து எழுத செய்தது இது எந்த மொழியில் என்று யாரும் பார்க்கவில்லை இன்றைக்கு நாம் பாடுகின்ற நாட்டுப்பண் என்று சொல்லுகிற ஜனகண மனதியாக இருக்கலாம் நாட்டு பாடல் என்று சொல்லுகிற வந்தேமாரமாக இருக்கலாம் இரண்டு வங்காள மொழியில் இருக்கிறது எந்த மொழி தெரியாது ஆனால் உணர்ச்சிகளை கொந்தளிக்கிற போது அது எதை முன்வைக்கிறது என்கிற போது அதில் எல்லோரும் ஒன்றிணைந்தார்கள் அன்றைக்கு ஏற்பட்ட அந்த உணர்ச்சி என்பது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பரவியது எல்லோருக்கும் ஒரே உணர்வு இருந்தது இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்று மகாகவி பாரதி அவர்கள் ஒரு அழகான பாடலை நிறைய எழுதியிருக்கிறார் விடுதலை வேட்கையை குறித்து எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் அதன் முந்தையர் ஆயிரம் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடு அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் சிறந்து விளங்கியதும் இந்நாடு இதை நான் சிந்த வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுரை வேணும் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வேணும் என்று சொல்கிறார் அன்றைக்கு அந்த பாடல் எல்லா திசைகளிலும் ஒழித்தது இப்பொழுது நான் சொல்ல வருவது அவைத்தலைவர்களே உங்களுக்கு வரலாறு நிறையவே தெரியும் இந்த விடுதலை உணர்வு என்பது வெள்ளையர்களை எதிர்த்து போராடுவது என்பது ஏதோ இருபதாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலே வந்ததைப் போல ஒரு தோற்றம் வரலாறு எழுதப்படுகின்றது வரலாறு எழுதப்படுவதை தான் அது அடுத்தவர்களால் நம்பப்படுகிறது உலகத்திலே மாவீரன் அலெக்சாண்டர் உலகத்திலே மகா பெரிய செங்கிஸ்கான் இப்படி எழுதினார்கள் ஆனால் என்ன அலெக்சாண்டர் மட்டும் என்ன பூங்கத்து கொடுத்த அடுத்த நாடுகளை கைப்பற்றினார் அவரும் தலைகளை கொய்தார் அவரும் போர் தொடுத்தார் பல பேரை கொன்றார் செங்கிஸ்கானும் அதையே செய்தான் ஆனால் எழுதியவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக எழுத ஆரம்பித்த போது அலெக்சாண்டரை மாவீரன் என்றும் இவனை கொடுங்கோலன் என்றும் சித்தரித்தார் என்னுடைய கவலை மற்றவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் கொஞ்சம் கூட நாங்கள் மறக்கவில்லை உங்களுக்கு தெரியாதல்ல தமிழ்நாட்டில் திலகரின் பெயரால் திடல் வைத்திருக்கிறோம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பெயரால் சாலைகள் வைத்திருக்கிறோம் கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை என்று காந்தியினுடைய மனைவியின் பெயரால் மருத்துவமனை வைத்திருக்கிறோம் கமலா நேரு பூங்கா என்று நேருவினுடைய மனைவியின் பெயரால் பூங்கா வைத்திருக்கிறோம் நான் கேட்கிறேன் எங்காவது வடபுளத்தில் வாவு சிதம்பரனார் சாலை உண்டா பாரதியார் தெரு உண்டா யாருக்காவது வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா தயவு செய்து சொல்லுங்கள் ஏன் புறக்கணிக்கப்பட்டோம் கேட்க வேண்டியது யார் நாம் தான் நாங்கள் ஒரு மாநில கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆனால் எந்த நிலையிலும் இந்த நாட்டுக்கு போராடியவர்களை நாங்கள் கைவிட்டதும் இல்லை அடையாளம் காட்ட தவறியதும் இல்லை என்பதை நான் வேறு சொல்கிறேன் முதல் முதலாக வெள்ளையனை எதிர்த்து குரல் கொடுத்தது போராடியது நெல்கட்டு செவல் என்று திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற பாளையத்தை ஆண்ட பூலித்தேவன் என்பவன் அவன் தான் முதல் முதலில் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை ஏற்படுத்தினான் அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் குவிட் இண்டியா மூவ்மெண்ட் என்றதுக்கு முன்னோடி பூலித்தேவன் அதற்கு பின்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன் நீங்கள் பின்னால் வரிகொடா இயக்கம் என்று சொல்வது முதல் முதலாக தொடங்கி வைத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறந்து முப்பத்தி ஒன்பது ஒன்பதுல முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் தூக்கிலிடப்பட்டவன் கொஞ்சம் கூட கலங்கவில்லை அப்பொழுதும் கூட அவன் என் தாய்நாடே என்று சொல்லிவிட்டு தான் தூக்கிலே தொங்கினான் வீரபாண்டிய கட்டபொம்மனை வடபுலம் அறியுமா குறைந்தபட்சம் கர்நாடகத்தில் வாழ்கிற என் நண்பர் பிரலாத் ஜோஷி அறிவாரா இங்க இருக்கிற யாருக்காவது தெரியுமா நான் வேதனையோடு கேட்கிறேன் பூலித்தேவனோ வீரபாண்டிய கட்டபொம்மனோ பொம்மனோ சேது நாட்டை ஆண்ட சிவகங்கை சீமை ஆண்ட வேலு நாச்சியார் இழந்த பகுதியை மீட்டெடுத்த ஒரே வீராங்கனை அவர்தான் அவருடைய போர் தந்திரம் அவருக்கு தெரிந்த பன்மொழி புலமர புலவராக இருந்தவர் திப்பு சுல்தான் ஐதர் அலியின் துணையோடு அவர் எத்தனை முறை வெள்ளையர்களை எதிர்கொண்டிருக்கிறார் என்பது என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் முருகனுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் மற்றவர்களை பார்த்து கேட்கிறேன் இவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் அதைவிட மிகச் சிறப்பு இன்றைக்கு இந்த அவையில் நான் பதிவு செய்கிறேன் அன்றைக்கு வேலுநாச்சியார் அவர்களுடைய படைக்கு ஒரு கட்டத்தில் பின்னடைவு ஏற்படுகின்றது வெள்ளையர்களுடைய ஆயுத வலிமையை எதிர்த்தும் அவர்களுடைய அந்த போர் தந்திரத்தை எதிர்த்தும் போரிட முடியாத நிலை வருகிறது அப்பொழுது எப்படியாவது இவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அவருடைய படை தளபதிகளில் ஒருவராக இருந்த குயிலி என்கிற ஒரு பெண் தலித்தனத்தை சார்ந்தவர் என்று சொல்கிறார்கள் அவருடைய பூர்வாங்கிரத்தை ஆராய்ச்சவர் பல பெண்களோடு நடன குழுவைப் போல ஊருக்குள்ளே ஊடுருவி சென்று கோட்டைக்குள்ளே சென்று தன்னுடைய உடலெல்லாம் எல்லாம் நெய்யை ஊற்றிக்கொண்டு வெள்ளையர்களின் ஆயுதக் கடங்கில் தீப்பற்று வைத்துக் கொண்டு குதித்து அந்த கடங்கை அழித்து வேலுநாச்சியாரின் வெற்றியை சாதகமாக்கியது குயிலி என்கிற அந்த பெண் செய்த தியாகம் அவளுக்கு வயது இருபதுக்குள்ளாகத்தான் எத்தனையோ பேசுகிறோமே ராணி லட்சுமிபாயை பற்றி பேசுகிறோம் வேலுநாச்சியாரை தெரியாது குயிலையை பற்றி யாருக்குமே தெரியாது எவ்வளவு பெரிய தியாகம் வெள்ளையர்கள் நடுநடுங்கி போனார்கள் ஆக இப்படி பல வரலாறுகள் நம்மிடையே மறைக்கப்பட்டிருக்கின்றது மருது சகோதரர்கள் தூக்கிலே போடப்பட்டதும் ஒவ்வொருவனாக தூக்கிலே தொங்க விடப்பட்டதும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல அதே போலத்தான் பாரதியார் வறுமையிலே வாடினாலும் அவர் பாடிய பாடல் திக்கெட்டும் ஒழித்தது வவுசி பிரதமர் பேசுகிறார் அவருடைய வார்த்தைகளிலே வருகிறது பல பெயர்களை சொல்கிறார் அவருக்காக என்ன செய்திருக்கிறீர்கள் அடுத்தவர்களை குறை சொல்வதோடு அல்ல நான் தயவு செய்து கேட்கிறேன் மரபுகளை காப்பாற்ற வேண்டாமா குடியரசுத் தலைவர் ரஷ்ய நாட்டிலிருந்து வருகிற அதிபருக்கு விருந்து விளக்கிறார் அரசியல் சட்டத்தின் பிரிவு சொல்கிறது நாடாளுமன்றம் என்பது இரு அவைகளை கொண்டது அதனுடைய ஒட்டுமொத்த அரசாங்கத்தின் தலைவராக குடியரசுத் தலைவர் இருப்பார் என்று ஆனால் வெளிநாட்டிலிருந்து வருகிற ஒரு தலைவருக்கு தருகிற விருதில் எதிர்கட்சியை சார்ந்த மாநிலங்களை தலைவரும் அழைக்கப்படவில்லை மக்களவை தலைவரும் அழைக்கப்படவில்லை யாரிடம் போய் சொல்வது சுதந்திரத்தை பெற்றோம் அதை குடியரசாக மாற்றினோம் அந்த குடியரசு என்பது குடியரசு என்பதை நிலைநாட்டுவதற்கு மக்களாட்சி என்பதற்காக இந்த வந்தே மாதம் பாடல் கூட அப்படித்தான் தாகூர் காங்கிரஸ் பாடினார் காங்கிரஸ் கட்சி தீர்மானம் நிறைவேற்றியது என்பதல்ல அரசியல் சட்ட நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலில் இதை ஏற்றுக்கொண்டது ஒரே நாளில் இரண்டுக்கும் ஒரே சம அந்தஸ்து ஜனகணமதிக்கும் உண்டு வந்தே மாதத்துக்கும் உண்டு என்று சொல்லி அவர்கள் அதை நிலைநிறுத்தினார்கள் இப்போது நான் கேட்க வருவது பாபு பெயரை சொல்கிறீர்கள் அவரைப் பற்றி என்ன தெரியும் வாணிகத்தின் மூலமாக இந்த நாட்டிலே உள்ள ஊடுருவி நுழைந்த அந்த வெள்ளையர்களை வாணிகத்தால் தான் விரட்ட முடியும் என்று அவர்களுக்கு எதிராக கடலிலே கப்பல் வாங்கினார் கப்பல் மூலமாகத்தான் வந்தார்கள் இங்க இருக்கிற சரக்குகளை கொண்டு போனார்கள் இவர் பதிலுக்கு ஒரு கப்பல் சுதேசி கப்பலை வாங்கினார் வந்தே மாதரம் என்று அதை அழைத்தார் அதற்காக நிதி திரட்ட வடக்கே வருகிறார் இங்கு இருப்பவர்களெல்லாம் வருகிறார் நான் வெள்ளையனை எதிர்த்து கப்பல் போகிறேன் எனக்கு நிதி தாரங்கள் என்று கேட்டு வருகிற போது அவருடைய மகன் இறந்து போன செய்தி வருகிறது அவர் சொல்கிறார் நான் போய் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என் மகன் இறந்தது எனக்கு பெரிதில்லை எனக்கு கப்பல் வாங்குவது முக்கியம் வெள்ளையனை விரட்ட என்று இங்கே நின்று காசு வாங்கி கொண்டு போய் அந்த கப்பலை வாங்கினார் அவரை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டு சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு ரெண்டு ஆயுள் தண்டனைகளை பெற்ற ஒரே தலைவன் வாவு தான் சிறையில் என்ன நடந்தது மற்ற கைதிகளை போல கூட நடத்தவில்லை அவரை செக்கிழுக்க வைத்தார் என்னை செக்கினை மாட்டுக்கு பதிலாக அவரை வைத்து இழுத்த கொடுமை உங்களுக்கு தெரியாததா தலைவர் அவர்கள் எத்தனை இடங்களில் நீங்களும் பேசியிருப்பீர்கள் எவ்வளவு அறிந்திருப்பீர்கள் செக்கு வெளியே வந்து சக்கையாக விழுந்தார் சிறையில் அவரை போலவே சென்ற வீரன் சுப்பிரமணிய சிவா வெளியே வந்த போது தொழுநோய் வந்து செத்தார் என்ன தந்தது இந்த நாடு அவர்களுக்கு அதைத்தான் கேட்டேன் நாங்கள் வைக்கிறோமே வடபுலத்தில் இத்தனை பேர்களை இவ்வளவு மரியாதை தருகிறோமே இங்கே பாடியவர்களுக்காக போராடியவர்களுக்கு நீங்கள் எங்களை பற்றி தெரிந்தாது கொள்கிறீர்களா குறைந்தபட்சம் உங்கள் பாடத்திட்டத்திலாவது தாருங்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இப்படி தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று ராணி அப்பா என்று ஒருவர் கர்நாடகத்தில் வாழ்ந்தார் யாருக்கு தெரியும் எத்தனை கொடுமைகள் எவ்வளவு பேர் தியாகம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல வந்தானிலே பிறந்த ஒரு பெண் பத்மாசினி மதுரையிலே வாழ்க்கைப்படுகிறார் சீனிவாச சீனிவாசவர்தன் என்பவருக்கு அவர் தேசபக்தி உள்ளவர் அவரோடு சேர்ந்து இவர் தெருவெல்லாம் பாரதியாரின் பாடல்களை பாடிக்கொண்டே போகிறார் வெள்ளையர்களுக்கு அதிர்ச்சி ஆகிறது ஜாலியன்மாலா படுகொலையை பற்றி லாலா லஜுபித ராய் அடிபட்டு சத்தத்தைப் பற்றி பத்மாசனி தமிழ்நாட்டு வீதிகளிலே முழங்கிய முழக்கம் எங்களுக்கு இருந்த உணர்வு இது பஞ்சாப் என்று பார்க்கவில்லை ஜாலியன் வாலா நடந்த படுகொலை என்று பார்க்கவில்லை இது தேச விடுதலைக்காக நடைபெற்ற படுவாதகம் ஒருவர் தியாகம் செய்திருக்கிறார் உயிரை என்று தெருத்தெருவாக பாடியவள் பத்மாசினி அவளை கொண்டு போய் சிறையில் அடைத்தார்கள் கற்பிணியாக உள்ளேயே குழந்தை பிறந்த செத்து போனது வெளியே வந்து தொடர்ந்து தன்னுடைய பணியினை தொடங்குகிறார் அந்த பணியிலேயே இறந்து போனார் பத்மாசனியை யார் அறிவார் என் தம்பி முருகன் அறிவாரா குறைந்தபட்சம் இவ்வளவு பேர் நான் முக்கியமான ஒன்றை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் அது ரொம்ப அவசியமாகிறது மீண்டும் தெரியுமா தெரியுமா என்றுதான் நான் கேட்க வேண்டும் எங்களுடைய இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவதில்லை ஆனால் பயன்படுத்த வேண்டிய கட்டம் திருவனந்தபுரத்தில் குமரி பக்கத்தில் பிறந்த செண்பகராமன் பிள்ளை உங்களுக்கு தெரியும் அண்ணன் சிதம்பரத்துக்கு தெரியும் செண்பகராமன் பிள்ளை இங்கிருந்து ஒரு ஜெர்மானி நாட்டு உளவாளியின் மூலமாக அவருடைய அறிவாற்றலை புரிந்து கொண்டவர் நீ இங்கே இருக்காது போதாது நீ வெளிநாட்டுக்கு வா என்கிற போது இவருக்கு அப்பொழுதே சிறு வயதிலேயே விடுதலை வேட்கி வருகிறது முதல் முதலாக ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை உருவாக்கியதே செண்பகராமன் தான் அந்த செண்பகராமன் இங்கிருந்து கிளம்பி இத்தாலிக்கு போய் பல மொழிகளை பயில்கிறார் எல்லாவற்றையும் படித்துவிட்டு ஜெர்மன் நாட்டுக்கு போய் அங்கிருக்கிற இருக்கிற மன்னர் பேரரசர் கெய்சரின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக அவருடைய அந்தரங்க ஆலோசகராக மாறுகிறார் அதற்கு பின்னால் ஹிட்லரோடும் அவர் நெருங்குகிறார் அப்போதான் முதல் உலக போர் நடைபெற்றுகிற போது அங்கிருந்து வந்த எம்டன் என்ற போர்க்கப்பலிலே அவர் தளபதியாக வந்து யாருக்குமே தெரியாது எம்டன் குண்டு என்று கேள்விப்பட்டிருப்போம் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே கடலோரத்தில் வந்து வெள்ளையர்களுடைய பர்மாசல் என்கிற எண்ணெய் கிடங்குகளை உடைத்துவிட்டு செஞ்சாஜ் கோட்டையிலே குண்டு வீசிவிட்டு வெற்றிகரமாக திரும்பிய வீரன் செண்பகராமன் பின்னர் ஹிட்லரிடம் நெருங்குகிறான் ஹிட்லருக்கு இவன் மீது ஏகப்பட்ட மரியாதை அவரிடம் அவன் பேசுகிறான் என் நாடு விடுதலை அடைய வேண்டும் நான் அதற்காகத்தான் இவ்வளவு தொலை வந்தேன் அந்த நேரத்திலே ஹிட்லர் சொல்கிறான் இந்தியர்கள் சுய ஆட்சிக்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்கிறான் இதை கேட்டு கேள்விப்பட்ட செண்பகராமன் கொந்தளித்து போய் நீ பேசியது தவறு மன்னிப்பு கேள் அந்த மன்னிப்பையும் எழுத்து மூலமாகத்தா என்று கேட்கிறார் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு செண்பகராமனுக்கு மக்களிடமிருந்த செல்வாக்கை உணர்ந்த ஹிட்லர் அவைத்தலைவர்களே பல பேர் தெரிந்து கொள்ள வேண்டும் ஹிட்லர் முதல் முதலாக தலை வணங்கி மன்னிப்பு கடிதம் எழுதியது தமிழன் செண்பகராமனுக்கு எதற்காக இந்த நாட்டை பற்றி அவமானப்படுத்தி நான் ஒருவன் என்று அந்நிய நாட்டின் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்த போய் பேசுகிற துணிச்சல் செண்பகராமனுக்கு இருந்தது கடிதம் எழுதினா எழுதிவிட்டு ஆற்ற முடியவில்லை நம்மிடமிருந்து இப்படி ஒரு கடிதம் போய்விட்டது இதை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று அப்படி கைப்பற்ற முனைவது அவனுடைய நாசிகள் அந்த கடிதத்தை கைப்பற்ற முனைகிற முயற்சியில் மெல்ல கொள்ளுகிற நஞ்சினை கொடுக்கிறார்கள் உணவிலை கலந்து தெரியாமல் உட்கொள்கிறார் மெல்ல மெல்ல அவருடைய உயிர் போகிறது இதற்கு முன்னால் இன்னொரு செய்தி எனக்கு முன்னால் பேசிய சுகேந்திர சேகர சொன்னார் உள்துறை அமைச்சரும் சொன்னார் பிரதமரும் சொன்னார் இவரும் சொன்னார் மராட்டிய மாநிலத்தை சார்ந்த சகோதரி ரஜினி இருந்தால் அவருக்கு தெரியும் மராட்டிய மாநிலத்தை சார்ந்த திருமதி காமா மேடம் காமா அந்த அம்மா அவர்தான் முதல் முதலாக ஜெர்மன் நாட்டில் நடைபெற்ற ஒரு உலக சோசியலிச மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது ஆண்டு உலக சோசியலிச மாநாட்டில் போய் ஒரு பெண் நின்று கொண்டு ஒரு பார்சியனத்தை சார்ந்த மராட்டிய பெண்மணி தன் சேலை மடிப்புக்குள்ளே இருந்து மூவரணக்கூடிய எடுத்துக்காட்டி இது என் இந்திய நாட்டின் சுதந்திரக் கொடி எல்லோரும் வணக்கம் சொல்லுங்கள் என்று சொன்ன அந்த மாநாட்டில் விளாடிமிர் லெனின் இருந்தார் எல்லோரும் சேர்ந்து அதற்கு வணக்கம் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது அந்த அம்மையாரோடு அரசியல் ரீதியாக தொடர்பில் இருந்தவர்கள் நாட்டிலே போராடி அத்தனை பேருக்கும் அடைக்கலம் கொடுத்தார் அவர் வளர்த்த ஒரு பெண் லட்சுமிபாய் என்பவர் தான் இந்த செண்பகராமனை மணந்து கொண்டார் இந்த கதை ஆம் இது வரலாறா இல்லை கதை சோக கதை சொந்த கதை ஊருக்கு தெரியாத கதை தெரிய வேண்டிய கதை ஒரு தனி மனிதன் இங்கிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு போய் ஒரு சர்வாதிகாரியை மிரட்டுகின்ற அளவிற்கு வாழ்ந்து கப்பலில் ஏறி தளபதியாக வந்து உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அதை பரப்புகிறான் அந்த செண்பகராமனை முதல் முதலாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஜெர்மன் நாட்டில் சந்தித்த போதுதான் ஜெய்ஹிந்த் என்ற அவருடைய அந்த முழக்கத்தை எடுத்துக்கொண்டு திரும்புகிறார் என்பதும் ஒரு வரலாறு மெல்ல கொள்ளும் விஷம் உயிர் போய் கொண்டிருக்கிறது இருந்தால் உனக்கு ஆபத்து வேறு நாட்டுக்கு போ என்று சொல்கிற போது போகிற வழியில் நாசிக்கள் மறித்து தாக்குகிறார்கள் மருத்துவமனைக்கு போகிறார் உயிர் பிரிகிறது உயிர் பிரிகிற நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த நேரத்தில் அவர் சொன்னதுதான் ரொம்ப முக்கியம் நான் இந்தியா விடுதலை பெற்று அதனுடைய சுதந்திர நாட்டின் போர்க்கப்பலில் இந்தியாவிற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று விரும்பினேன் ஆனால் இப்படியே இறக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது என் ஆசை விருப்பம் அது என்று சொல்லி இறைந்து போகிறார் இறந்து போனவருடைய சாம்பலை மூன்று ஆண்டுகள் மட்டுமே அவரோடு வாழ்ந்த அவருடைய மனைவி லட்சுமி மேடம் காமா காமா அவர்களால் வளர்க்கப்பட்ட அவர் அந்த அஸ்தியை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு இந்தியாவிற்கு தப்பி வருகிறார் எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தார் தெரியுமா அவன் விரும்பியது நடக்கும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் காத்திருந்தார் நாடு விடுதலை அடைந்தது ஊர் வீடு வீடாக நியாயத்தை யாராவது கேட்டிருக்கிறார்களா ஒருவருடைய சோகத்தை வேதனையை வேறு யாராவது உடனே புரிந்து கொள்கிறார்களா நான் செய்தது இந்த சாதனை என்றால் அதை ஏற்று பாராட்டுகிற உள்ளம் யாருக்கு எந்த காலத்தில் இருந்திருக்கிறது சொன்னால் கணவனுடைய வீரத்தை தியாகத்தை ஒவ்வொரு சென்று யாருமே கேட்கவில்லை தெரிந்தவர்களும் கேட்கவில்லை தெரியாதவர்களும் கேட்கவில்லை ஆனால் அந்த பெண்மணி அந்த கலசத்தை வைத்து காத்துக் கொண்டிருந்தார் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக ஆனவுடன் அவருக்கு எப்படியோ அந்த செய்தி வந்து அதன் மூலமாக அந்த அம்மையார் அவருடைய தியாகத்தை பாராட்டுகின்ற அளவிற்கு ஐ டெல்லி என்கிற கப்பலில் மும்பையிலிருந்து இருந்து குமரி திருவனந்தபுரத்திற்கு அவருடைய அந்த அசி அனுப்பி கரமனை ஆற்றில கரைக்க செய்த கடமையை அவர் ஏற்று செய்தார் இது காங்கிரஸ் கட்சி இது இந்திரா காந்தி அம்மையார் ஒன்றுமில்லை எது இல்லை என்பது அல்ல ஒரு மிகப்பெரிய தியாகி நீண்ட நெடுங்காலம் பாராட்டப்பட்டது எப்பொழுது அங்கீகாரம் கிடைத்தது எப்பொழுது இப்போது கேட்கிறேன் மீண்டும் நான் என் தம்பியை கேட்கிறேன் செண்பகராமனை இவராவது அறிவாரா அவன் தமிழன் நேதாஜிக்கு முன்னோடி ஜெயஹிந்த் என்ற முழக்கத்தை முன்னால் வைத்தவன் அவனுடைய அந்த வீரதீர செயல் எம்டன் கப்பல் வந்து ஆற்றிய அந்த மிகப்பெரிய செயல் தளபதியாக இருந்தது ஹிட்லரையே மிரட்டியது ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை அதைத்தான் சொல்கிறேன் வரலாறு மாற்றி எழுதப்பட்டது மறைத்து எழுதப்பட்டது மறந்து போகவில்லை மறைத்து எழுதப்பட்டது மாற்றி எழுத வேண்டும் இதையெல்லாம் நான் திருத்தி எழுதுங்கள் என்று சொல்லவில்லை திருத்தி எழுதுங்கள் இனியாவது இனியாவது எல்லாவற்றிற்கும் ஒரு சாயத்தை பூசுவது எல்லாவற்றிற்கும் ஒருவர் உரிமை கொண்டாடுவது என்பதாக இல்லாமல் எனக்கே எல்லாம் எனக்கே எல்லாம் என்று சொல்வதற்கு மாறாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணுங்கள் எல்லோரையும் ஒன்றாக கருதுங்கள் நீங்கள் பேசுகிற தேசியம் உண்மை என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒன்று என்று நடத்துங்கள் எல்லோரையும் ஒன்றாக நடத்துங்கள் எல்லா மொழிகளையும் ஒன்றாக நடத்துங்கள் எல்லா இனத்தோருடைய தியாகத்தையும் போற்றுங்கள் கிடையவே ஆனால் நாங்கள் யார் மாநில கட்சி விமர்சிக்கிறீர்களே திராவிடம் பேசுகிறோம் ஆம் திராவிடம் தான் பேசுகிறோம் அதுதான் எங்கள் தத்துவம் ஆனால் முதல் முதலாக பாவுசி இழுத்த செக்கு எங்கிருக்கிறது என்று தேடி அது கோவை சிறையில் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை சென்னையில் நினைவு சின்னமாக மாற்றியது எங்கள் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தது மருது பாண்டியருக்கு மணிமண்டபம் அமைத்தது யார் சிலை வைத்தது யார் நேற்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையிலே நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே வேலு பெயரால் ஒரு மேம்பாலம் அமைத்திருக்கிறார் சொல்லிக்கொண்டே போகலாம் தீரன் சின்னமலை உங்களுக்கு தெரியாது உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் தீரன் சின்னமலை அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது நம்ம பகுதியை சார்ந்தவர் இந்திய தேசத்தை சேர்ந்தவர் நீங்கள் வாழ்ந்த பகுதி வாழ்கின்ற பகுதி நீங்கள் இந்தியாவுக்கே சொந்த தான் வாழ்றோம் அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாட உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்லுகிறேன் எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறோம் என் ஆதங்கம் அதுதான் என் அக்கறையும் கவலையும் அதுதான் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள் நான் அறிவேன் தமிழ்நாடு அறியும் டெல்லி அறியுமா பாட்னா அறியுமா அலகாபாத் அறியுமா அறிய வேண்டும் அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்த போது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் போரில் பல தந்திரங்கள் உண்டு செய்திகள் அனுப்புவதில் பல முறைகள் உண்டு புறாவின் மூலமாக அனுப்புவார்கள் தூதுவனின் மூலமாக அனுப்புவார்கள் உணவுக்குள்ளே ஏதாவது வைத்து அனுப்புவார்கள் அந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும் எங்களுக்கு தெரியும் பைக்குள்ளே எப்படி ஒரு மருத்துவர் சீட்டோடு கொண்டு போய் அடுத்தவருக்கு கொடுத்து வருவார் என்றெல்லாம் தெரியும் நாங்களும் சிறையில் நீண்ட காலம் ஒரு வருட காலம் இருந்தவன் தான் அது மாதிரி ஒரு தந்திரமாக எல்லாம் தடை செய்யப்பட்ட காலத்தில் தீரன் சின்னமலைக்கு ரகசிய குறிப்புகளை அனுப்புவதற்கு வழி இல்லாமல் செருப்புக்குள்ளே வைத்து அனுப்பிய ஒரு கமாண்டோ தான் மிஸ்ஸை போடலாம் நான் குறைத்து சொல்லவே இல்லை இஸ் எ கமாண்டோ பட் இஸ் பிரைன் அண்ட் டெக்னாலஜி வாஸ் டிஃபரெண்ட் இஸ் பிரைன் அண்ட் டெக்னாலஜி வஸ் டோட்டலி டிஃபரெண்ட் தீரன் சின்னமலை தப்பிக்க வேண்டும் அதற்காக ஒரு செய்தி அனுப்புகிறார் எப்படி அனுப்பினால் போய் சேரும் என்கிற போது செருப்புக்குள்ளே வைத்து அனுப்புகிறார் அவ்வளோதான் ஏன் நீங்க போய் தப்பா எடுத்துக்கிறீங்க ஐ அபீல் டு த லீட் ஆஃப் த ஹவுஸ் இவ்வளவு வரலாறு சொன்னேன் அல்லவா சண்பகராமன் அடுத்து நீங்கள் புதிதாக கப்பல் கடலில் மிதக்க விடப்படுகின்ற போர்க்கப்பலுக்கு ஐ என் எஸ் சண்பகராமன் என்று பெயர் வையுங்கள் நாங்களும் சேர்ந்து பாராட்டுகிறோம் நேம் த நெக்ஸ்ட் வார்ஷிப் விச் யூ ஆர் கோயிங் டுப்டர் ஐ என் சண்பகராமன் சேர்த்து கொண்டு வந்து எவ்வளவோ பாடுபட்டு செத்து போனான் கடைசியில் போர்க்கப்பலில் வர வேண்டும் என்று விரும்பி செத்த அவன் அந்த முப்பத்தி ரெண்டு வருஷங்களாக அந்த சாம்பளை வைத்துக் கொண்டு காத்திருந்த அந்த பெண்மணி அவளுடைய தியாகம் அந்த பொறுமை இதற்கெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே பாராட்டுகின்ற வெறும் பெயர் சொல்லாதீர்கள் நடைமுறைகளை காட்டுங்கள்

பெருமளவிற்கு அது மறைக்கப்பட்டது மறக்கப்பட்டது நான் சொல்கிறேன் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் தயவு செய்து நான் கொண்டு வாருங்கள் வளர்கின்ற தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள் எத்தனை பேர் இந்த எத்தனை மூளைகளில் பகத்சிங் உத்தம் சிங்கை பற்றி சொல்கிறோம் பெருமையடைகிறோம் எத்தனையோ பேர் எவ்வளவோ செய்தார்களே அந்த வரிசையில் இப்படியும் சில பேர் வரலாற்றிலே மறந்து போயிருக்கிறார்கள் அல்லது மறைக்கப்பட்டிருக்க அன்சங் ஹீரோஸ் அண்ட் அன்சங் ஹீரோயின்ஸ் வெளிச்சத்தில் கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை எங்களுடைய கடமை இது கட்சி வேறுபாடு அல்ல இது இந்த நாட்டினுடைய உணர்வு உண்மையில் நீங்கள் இந்த வந்தே மாதரம் என்கிற நூத்தி ஐம்பதாவது நாளை கொண்டாடுவது அந்த உணர்வோடு நாங்களும் பங்கெடுக்கிற காரணம் தான் நாங்களும் இதில் கலந்து கொண்டு பேசுகிறோம் உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறோம் அதில் வைக்கிற வேண்டுகோள் தெற்கே தமிழகத்தில் கர்நாடகத்தில் கேரளாவில் எல்லா பகுதியிலும் வாழ்ந்த தியாகிகளுக்கும் மரியாதை தாருங்கள் அவர்களுக்கும் அங்கீகாரம் தாருங்கள் வரலாற்றை சரியாக எழுதுவோம் பள்ளி பிள்ளைகளுக்கு நன்றி வணக்கம்